அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். கனவில் என்னை யார் காண்கிறாரோ அவர் விழிப்பிலும் என்னை காண்பார், அல்லது விழிப்பில் என்னை கண்டவரை போன்றவராவார். ஏனெனில் ஷைத்தான் என் உருவத்தில் காட்சியளிக்க மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் நான்காயிரத்து ஐநூற்று அறுபது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் கனவில் கண்டதாக கூறி அதையே தன்னுடைய மதிப்பின் அடையாளமாக சொல்லி பலர் மக்களுக்கு மத்தியில் பணம் பறிக்கக்கூடிய ஒரு இழிவான காரியத்தை செய்வதை நாம் பரவலாக பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்களை யார் நேரில் கண்டாரோ அவர்தான் அவர்களை கனவிலும் காண முடியும். இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று ஏற்கனவே கண்டு தெரிந்து வைத்தவர்களே கனவில் அவர்களை காணும் பொழுது அடையாளம் கண்டு கொள்ளவும் முடியும். இவ்வாறு இருக்க இக்காலத்தில் வாழக்கூடிய பலர் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டதாக கூறி மக்களை ஏமாற்றுவது தவறான காரியமாகும். இந்த ஹதீஸ் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மிக தெளிவான விளக்கத்தை சொல்லுகின்றது. என்னை யார் கனவில் கண்டாரோ அவர் விழிப்பிலும் என்னை காண்பார் என்ற வாசகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மக்களே அவர்களை காண முடியும். அது அல்லாத வேறு காலங்களில் வாழக்கூடியவர்கள் அவர்களை காண முடியாது என்பது இதற்குரிய பொருளாகும். மேலும் கனவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதாக காட்சியளிப்பது ஷைத்தானின் ஊசலாட்டம் என்று கூறி யாரும் ஏமாற்றவும் முடியாது. ஏனென்றால் என் உருவத்தில் ஷைத்தான் காட்சியளிக்க மாட்டான் என்றும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். குழப்பங்களை தவிர்ந்து கொள்வதற்காக தெளிவை ஏற்படுத்துவதற்கு முறையாக முயற்சிப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.